ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாட்டு ஒரு மட்டன் குழம்பு வச்சுருவோமா? குழம்பும் சரி தான், கூட்டு எப்படினாலும் சொல்லலாம். மட்டன் வச்சு எது வச்சாலும் அது மட்டன் கறி தான், சரியா? முதல்ல வந்து நம்ம வந்து இறைச்சியை நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மட்டன் மசாலாயும் போட்டு நல்லா வரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை நல்லா சதைச்சி போடுங்க. நான் வந்து அரைச்சி போடலை, சதைச்சி போட்டுருங்க. அதுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நல்லா வேக வைக்க. குக்கர்னால் குக்கர், சும்மா அடுப்பில் போட்டு வேக வைக்க. உங்களுக்கு எது செய்யணுமோ அது செஞ்சுடுங்க, சரியா? இது நடந்துகிட்டே இருக்கக்கூடிய நேரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, டேஸ்ட்டு பார்க்கன்னு சொல்லிட்டு 2-3 துண்டு எடுத்து வாயில் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம தானே கூட்டு வைக்க, நம்மளை யார் வந்து கேள்வி கேட்பா, சரியா? எடுத்து போட்டுடுங்க, சரியா? நல்லா இருக்கும் அது டேஸ்ட்டாக. அதுக்கப்புறம் இடப்பட்ட நேரத்தில் வீட்டில் யாரா சும்மா இருக்கா அந்த ஆளை கவனித்து வச்சுட்டு கொஞ்சம் நிறைய சின்ன உள்ளி எடுத்து அந்த ஆளுக்கு கையில் கொடுத்து உடைக்க கொடுத்துடணும். இல்லைன்னா நம்ம தானே வந்து நிறைய உடைக்கணும். அதனால தான் அவங்க உடச்சி தந்த அப்புறம் குட்டி குட்டியாக வெட்டி நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி அந்த சின்ன உள்ளி அவ்வளோத்தையும் போட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் நல்லா கிண்டிட்டு அவிச்சு வச்சிருக்க இறைச்சியும் தூக்கி உள்ளே போட்டு கிண்டி கொத்தமல்லி கீரையும் போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராட்டு சிம்பிளான ஒரு மட்டன் குழம்பு, குழம்பு கூட்டு எல்லாம் ரெடி பார்த்துருங்க, சூப்பராக இருக்கும்.